இவனடா மூச்சரைக்கு வந்து நிக்கிறான். அண்ணர் வீட்ல புதிதா வாங்குன பசுமாடு பால் கறக்க மாட்டேங்குதே. பாட்டுக்கார வந்து பண்ணாதான் பால் கறக்கபன் சண்டேச்சன பண்ணுதே. உடனே ஐயா கூப்பிட சொன்னாரு. "ஏண்டா, நீயாவது சித்தேனா அழகா கூப்பிட கூடாதா? அது என்ன பாட்டுக்காரன் பச்ச பேர் ஒன்னு கூவுற பேர் ஒன்னு சொல்றான்." "ஏய், அவன் நிக்கிறானே, உங்களுக்கு என்ன பதில் சொல்றது? யாரு வீட்டுல மாடு வாங்குனாளோ நீதான் போய் கறக்க வேண்டியிருக்கு. இது இந்த கிராமத்துல பழக்கமா போச்சு." பண்ணையாரு ஊருக்கு பெரிய மனுஷன் புது பணக்காரர்ல பொசுக்கு பொசுன்னு கோவம் வரும் போ வெங்காயம் வரைக்கிலையே ஆமா உரிச்சது போது நீ போடுறேன் ஆஹ் ஈன்று எத்தனை நாள் இருக்கும் என்ன ஒரு பத்து நாள் இருக்கும் இருக்காதுங்களே எட்டு நாள் தான் இருக்கும் கண்ணுக்குட்டியை பார்க்கும்போது தெரியுதே ஆமா அதுக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க எனக்கு ஒண்ணும் தெரியாது டேய் தவிடு இந்த கண்டுக்கு என்னடா பேர் வச்சதுக்கு செண்டகம் என்ன

இத டேய் ஹ என்னடா பாக்குறீங்க கரிமுட்டி நீ எப்படிங்க வந்த நீங்க முன்னாலே போன நான் பின்னாலே வர மொத்தம் உடச்சு ஏண்டா இத பாக்க வாடா வந்தீங்க நீந்தான குட்டி வந்த

அப்படியே போல இருக்கு இருக்குறாங்க ஒரு நூறு போட்டு விடுங்க ஒரு நூறு கட்டிட்டு வா அபராதம் கட்டுறதுக்கு அடுத்த நோட்ட கொண்டாட கட்டிட்டு கேட்டியா குசும்ப நீ வீட்டுக்கு வா கவனிச்சுக்கிறே உனக்கு பித்தம் தலைங்கி ஏறி இருக்குதுரா இஞ்சி சாரு குடிச்சுனா ஒரு ஏரிய இறங்கிடும் வயசான காலத்துல ஓட முடியலடா ஐயோ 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 ஆ

தையாவது வாயத்திறந்து சொன்னா இந்த அப்புறம் புரியும் சொல்லுமா அந்த பாட்டுக்காரன் கட்டிக்குவேன் பாட்டுக்காரனியா மருதமுத்து மகனிய பாடு மேக்கரான் அந்த பயிலையா உனக்கு என்ன கிருக்கா பிடிச்சிருக்கேன் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கல்யாணத்துக்கு யாருமா வருவாங்க

பட்டுப்பட கட்டிட்டு பூ நிறைய வச்சுட்டு லட்சணமா வரும் து <coughs> அப்பவே சொல்லிருந்தா எனக்கு தெரிஞ்சிருந்தா என்கிட்ட கிட்ட சொல்லிருந்தா எப்படியாவது அவனுக்கு ஏதோ கட்டி வச்சிருப்பேனே ம சட் ம ஹோ ச ம யோய் விட்டுட்டு போயிட்டாலே பொண்டைய விட்டுட்டு போயிட்டாலே ஆ போறது எப்படி மா அவனுக்கு வந்து வந்துச்சு

எங்க பரம்பரையில பொட்ட பிள்ளைங்க தங்காதுங்கிறது சரியா போச்சு மருதமுத்தே என் பொண்ணு தண்ணி சம்பந்து வந்தா கூட என்னால தாங்க முடியாதுப்பா இன்னைக்கு அவள நாலு பேரு தூக்கிட்டு போயிட்டாங்களே போயிட்டாங்களே நாம தான் தாங்கிக்கிறோம் ஆமா மருதமுத்தே நடந்தது நடந்து போச்சு போனவ போய் சேர்ந்துட்டா இருக்கிற விளையாடு வெள்ளப்படியா வச்சுக்கோ